வாச்சாத்தி போராட்டத்தில் பங்கெடுத்த மகத்தான தலைவர்கள், குறிப்பாக மைதிலி சிவராமன், ஏ நல்ல சிவன், அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த போராட்டத்தில் தலைமை தாங்கி நடத்தினாலும், தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் நடத்தினாலும், இத்தகைய மகத்தான தலைவர்கள் மதுரை மண்ணை அலங்கரித்தவர்கள். குறிப்பாக இந்த மாநாடு 24வது அகில இந்திய மாநாடு. இந்த மாநாட்டுடைய 5 லட்சம் பேர் கொண்ட ஒரு பேரணியை வாச்சாத்தியில் பாதிக்கப்பட்ட அந்த 18 பெண்கள் அந்த பேரணியை துவக்கி வைப்பது தான் மாநாட்டுடைய பெரிய ஒரு முக்கியம் வாய்ந்த விஷயமாக மகுடம் வைத்தார் போர் என்று சொல்வார்களே, அவ்வாறாக இது இருக்கிறதாக நான் பார்க்கிறேன். உண்மையிலே ஒரு தலைவர், யாராவது ஒரு தலைவர் வந்து பேரணியை துவக்கி வைப்பார், அகில இந்திய தலைவர்களை ஒருத்தர் துவக்கி வைப்பார். ஆனால் இது தமிழகத்திலே 33 ஆண்டு காலமாக நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு பாதிக்கப்பட்ட வாச்சாத்தி மக்கள் செங்கொடி இயக்கத்தை உயர்த்தி பிடித்து அதற்காக நீண்ட நெடிய போராட்டத்தில் வெற்றி பெற்று சாதனை படைத்த அந்த சாதனையாளர்கள் இந்த பேரணியை துவக்கி வைப்பது சால பொருத்தமாகத்தான் நான் பார்க்கிறேன். நிச்சயமாக இந்திய நாடு முழுவதும் பேசப்படுகின்ற அத்தகைய நிகழ்வு வாச்சாத்தி சம்பவம். சமீபத்தில் கூட அதனுடைய தீர்ப்பு என்பது சென்ற 2023 செப்டம்பர் மாதம் 29 தீர்ப்பு என்பது பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு பணியும் வழங்க வேண்டும் என்ற அந்த தீர்ப்பு அமுலாகி இருப்பது, நிறைவேற்றிருப்பது உண்மையிலே பெருமையாக இருக்கிறது. எங்களுக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக வாச்சாத்தி மக்களோடு இணைந்து பல கட்ட போராட்டங்களை களங்கண்ட தோழர் PS நானு என்னை போன்ற மற்ற தலைவர்களும் அந்த பகுதியில அந்த போராட்டத்திற்கு ஒரு நல்ல நியாயத்தையும் வெற்றியும் நீதியும் பெற்று தந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அதை ஒட்டி தீர்ப்புக்கு பிறகு நடக்கின்ற ஒரு அகில இந்திய மாநாடு இந்த மதுரை மண்ணில நடக்கிறது. நிச்சயமாக தமிழ்நாடு முழுவதும் பேசப்படும், இந்தியா முழுவதும் வந்திருக்கூடிய பிரதிநிதிகள் அத்தனை பேரும் பேசும் பொருளாக இது இருக்கும் என்றுதான் நான் கருதுகிறேன். இது ஒரு வரலாற்று சிறப்பு நிகழ்வு. இந்த நிகழ்வுல தமிழகத்துடைய அடித்தட்டு மக்களான பழங்குடி மக்கள், அதுவும் வாச்சாத்தியில பாதிக்கப்பட்ட அந்த பெண்கள், வனத்துறை, காவல்துறை, வருவாய்த்துறையால் பாதிக்கப்பட்ட அத்தகைய பெண்கள் தன்னுடைய வாழ்க்கை நிர்மூலமாக்கப்பட்டு இருக்கக்கூடிய அதிலிருந்து மீண்டும் பீனிக்ஸ் பறவை போல எழுந்து நின்று வந்த அந்த பெண்கள், 18 பெண்கள், அவர்கள் இந்த பேரணியை துவக்கி வைப்பது என்பது பல்வேறுபட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் அளித்திருக்கிறது பார் மார்க்சிஸ்ட் கட்சி. பழங்குடியினத்தை சேர்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் அளித்திருக்கிறது பார். பாதிக்கப்பட்ட பெண்கள் நீதியை பெற்று இதோ நெஞ்சை நிமிர்த்தி அந்த பேரணி துவக்கி வைக்கிறார்கள் என்று சொல்வதற்காகத்தான் அது பார்க்கிறோமே தவிர, அவர்கள் சொல்ல போனோம்னாக்கா ஒரு 30-35 ஆண்டு காலமா எங்க இயக்கத்தோட இருக்கிறாங்க, செங்கொடியோட இருக்கிறாங்க. அதுல பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணு சொன்னா, நாங்க பாதிக்கப்பட்ட போது எந்த கடவுளும் வந்து எங்களை காப்பாற்றவில்லை, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் தான் காப்பாற்றினார். ஆக 35 ஆண்டு காலம் பாதிக்கப்பட்ட மக்கள் செங்கொடியை உயர்த்தி பிடித்து தளராம நீதிக்காக போராடி இன்றைக்கும் இந்த மாநாட்டில் களத்தில் நிற்கிறார்கள் தான். அதுதான் சிறந்ததாக நான் பார்க்கிறேன். ஒரு 5 லட்சம் பேர் நாங்க திரட்டுறோம். நாங்க பழங்குடி மக்கள் ஏறக்குறைய ஒரு 5000 பேர் இந்த சுத்தி இருக்கிற மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் பல மலையில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் திரட்டுறோம். 5000 பழங்குடி மக்கள் இந்த பேரணியில பங்கெடுக்கிறோம். ஒரு 25,000 செந்தொண்டர்கள் அதில் அணிவகுக்கிறாங்க. 25,000 செந்தொண்டர்கள் இதுவரை நான் அறிந்தவரை தமிழ்நாட்டில் எந்த ஒரு இயக்கமும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் அப்படி ஒரு செந்தொண்டர் படை நடத்துனது கிடையாது. முதன் முதலாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திட்டமிட்டு இருக்கிறோம். ஆக 5 லட்சம் பேர் மத்தியில அந்த செந்தொண்டர் படையை பார்த்தாலே, அதனுடைய பேரணியை பார்த்தாலே, இப்படியும் ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். ஆமா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இத்தகைய அங்கம் வகிக்கக்கூடிய இளைஞர்கள் கொண்ட ஒரு படை என்பது எதிர்காலத்துல பெரிய இளைஞர்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய அளவுக்கு ஒரு கட்டுக்கோப்பு, ஒரு நேர்மை, ஒரு உண்மை, ஒரு அரசியல் ரீதியான ஒரு உறுதி, அது அத்தனையும் முன்னெடுத்து செல்வதற்கு இந்த செந்தொண்டர் படை என்பது, ஒரு பேரணி என்பது நிச்சயமாக அமையும். இது தமிழ்நாடு முழுவதும் பேசும் பொருளாகத்தான் இருக்கும். அத்தனை அரசியல் கட்சியிலும் பேசுவார்கள். இதுதான் முக்கியம். ஆளுங்கட்சி கூட அதனால பண்ண முடியாது. மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பதான் வந்து ஆர்கனைசேஷன் டிராப்ட் சம்பந்தமா, அமைப்பு சம்பந்தமா, ஸ்தாபனம் சம்பந்தமான இது டிஸ்கஷன் நடந்துருக்குது. ஒரு புதிய உத்வேகம், ஒரு புதிய திசைன்னு சொல்லுவாங்க பாருங்க. ஒரு புதிய திசையை நோக்கி பல்வேறுபட்ட கருத்துக்கள்லாம் பதிவாகி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இறுதியாக அகில இந்திய தலைமை நிச்சயமாக ஒரு சிறந்ததொரு முடிவு எடுப்பார்கள். இதுகாரும் நடந்த போராட்டங்கள், இயக்கங்கள், பல்வேறுபட்ட விஷயங்களோட இனி இரட்டிப்பு வகையிலே, 2 மடங்கு வகையிலே, 4 மடங்கு வகையிலே, 4 கால் பாய்ச்சல் வேகத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதனோட வர்க்க வெகுஜன அமைப்புகளை கொண்டு செல்வதற்கு அத்தகைய பட்டறையாக தீர்த்தக்கூடிய ஒரு களமாகத்தான் இந்த மாநாட்டை நான் பார்க்கிறேன். நிச்சயமாக இந்திய நாடு முழுவதும் பல்வேறு அனுபவங்கள், வீர தழும்புகள், அது அத்தனையும் ஒன்றே சேர்த்து மாநாடு முடிகின்ற தருவாயிலே ஒரு சிறந்ததொரு முடிவை தமிழ்நாடு இந்திய நாடு முழுவதும் ஒரு பெரிய புத்துணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள் சகல மத்தியில் ஏற்படுத்தக்கூடிய அத்தகைய ஒரு மாநாடாகத்தான், அத்தகைய தீர்மானமாகத்தான் நிச்சயம் இது அமையும். நான் மாநாட்டு பிரதிநிதியாக சில இடத்துல பங்கெடுத்துக்கிறேன். விசாகப்பட்டினம், கேரளா, கண்ணூர்ல இந்த மாநாட்டில் நான் ஒரு அப்சர்வராக பங்கெடுப்பதற்கு எங்களை மத்திய யூனிட் சார்பாக பங்கெடுப்பது ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த மாநாடுகளில் நான் விவாதத்தில் பங்கெடுத்துக்கிறேன் கண்ணூர்ல.
இந்த மாநாட்டில் ஃப்ரண்ட்லேயே நான் உட்கார்ந்தது என்ன தெரியல, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் அப்சர்வ் பண்ணுறப்ப ஒவ்வொரு மாநிலத்தினுடைய பல்வேறுபட்ட அனுபவங்கள், பல்வேறுபட்ட படிப்பினைகள், ஆர்கனைசேஷனாக இருந்தாலும் சரி, பொலிட்டிக்கலாக இருந்தாலும் சரி, அந்த மக்களை துன்புறுத்தக்கூடிய, அச்சுறுத்தக்கூடிய நிலத்தை அசாம் மாநிலத்தில் இருக்கிற அரசாங்கம் நிலத்தை பிடுங்கி எடுத்து அப்படி அவங்க கண்ணு முன்னாடி அதானி அம்பானி கொடுக்குற அத்தகைய விஷயங்கள்லாம் சொல்றப்ப கண் கலங்குது. அந்த மக்கள் எதிர்த்து போராட முடியல, அவனுடைய காவல்துறை இதெல்லாம் எதிர்த்து. ஆக இத்தகைய கொடூரம், இத்தகைய விஷயத்துக்கெல்லாம் நிச்சயமாக அகில இந்திய மாநாடு சிறந்தது ஒரு முடிவு. அந்த மாநிலத்துக்கு மட்டும் இல்ல, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே போல ஆமா கூலி அது சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கிராமப்புற வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பெண்கள் மீதான பாலியல் சுரண்டல் அது சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது அத்தனைக்கும் நிச்சயமாக முடிவு கட்டக்கூடிய எதிர்காலத்தில் ஒரு சிறந்த ஒரு இயக்கங்களை முன்னெடுக்கக்கூடிய மாநாடாகத்தான் இது இருக்கும். அந்த உணர்வுகள் அந்த விவாதத்தில் வருகிற பார்த்த போது எனக்கே ஒரு புல்லரிப்பு. இப்படி ஒரு பாதிப்புல அந்த மக்களெல்லாம் ஜார்க்கண்டு, சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்லாம் வாயில்லா பூச்சேரி சொல்வார்கள் பழங்குடி மக்கள், அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க இன்னும் எதிர்த்தாக்குதல் பல்லாயிரக்கணக்கான மக்களை வென்றெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படிதான் உணர்வோடு அதை பார்க்கணும் அந்த விஷயத்தை.